நெடுஞ்சாலைகளில் போராட்டம் நடத்தும் போது மின்சாரம் கிடைப்பது சாத்தியமில்லை. ஆனால் தனது எளிய முயற்சியால் மின்சாரத்தை உருவாக்கி அதனை சாத்தியமாக்கி இருக்கிறார் டெல்லி போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள விவசாயி ஒருவர்.
வேளாண் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லியை இணைக்கும் முக்கிய நெடுஞ்சாலைகளில் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் அவர்கள் பல சவால்களை சந்திக்கின்றனர். அதில் ஒன்று மின் சாதனங்களை சார்ஜ் செய்வது. போராட்ட களத்தில் உள்ள விவசாயிகள் தங்கள் உறவினர்களை தொடர்பு கொள்ள வைத்திருக்கும் முக்கிய சாதனம் செல்போன். அதற்கு அடிப்படை ஆதாரம் மின்சாரம். நெடுஞ்சாலைகளில் போராடும் விவசாயிகளுக்கு மின்சார வசதி கிடைப்பது சாத்தியமில்லை. ஆனால் நெடுஞ்சாலையில் மின்சார வசதியை சாத்தியப்படுத்தியிருக்கிறார் பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி ஷா சாந்தர். முதலில் அவர் எடுத்து வந்திருந்த டிராக்டரில் உள்ள பேட்டரிகள் மூலமாக மின்சாரம் தயாரித்து செல்போன்களை சார்ஜ் செய்தார். ஆனால் பேட்டரிகள் தொடர்ந்து இயங்க டிராக்டர் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். அதனால் அந்த முயற்சியை கைவிட்ட ஷா சாந்தருக்கு புதிய யோசனை உதித்தது. ஊரிலிருந்து சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் சோலார் தகடுகளை வரவழைத்து பரிசோதித்து பார்த்தார். அதற்கு கைமேல் பலன் கிடைத்தது. தற்போது இவர் பயன்படுத்தியது போக மற்றவர்களுக்கும் மின்சாரத்தை வழங்கி உதவி வருகிறார். 120 சார்ஜர்களை வாங்கி கொண்டு வந்து தனது டிராக்டரில் பொருத்திவிட்டு யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அதனை பயன்படுத்தும் வகையில் மாற்றி அமைத்துள்ளார் ஷா சாந்தர். செல்போன்கள் மட்டுமில்லாமல் மின்விளக்குகள், ஸ்பீக்கர்கள், மின்சார அடுப்புகள் என பலவற்றை இதன் மூலம் பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார் இந்த கில்லாடி விவசாயி. இவரின் இந்த வழிமுறையை பின்பற்றி மேலும் சில டிராக்டர்கள் சோலார் டிராக்டர்களாக மாறியிருப்பதை பார்க்க முடிகிறது.
புதிய வேளாண் சட்டங்களில் குறைந்தபட்ச ஆதார விலையும் இருக்க வேண்டும் என தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தைச் சேர்ந்த மன்னார்குடி சேதுராமன் கூறிய நிலையில் சிறு விவசாயிகளுக்கு பலனளிக்கும் வகையில் இந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
மண்டியில் இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து இந்த அவர்கள் பர்ச்சேஸ் பண்ண அந்த கூடிய அதிகாரத்தை பிடுங்கி பெருநிறுவனங்களுக்கு கொடுக்கும்போது இன்னைக்கு வந்து மண்டியில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடைக்கு போகும்போது கூடுதலான விலை சற்று பார்கெயின் பண்ணி வாங்குறதுக்கான நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெருநிறுவனங்கள் அவங்க சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விலைகள் குறைந்தபட்ச ஆதார விலை மிக மோசமான ஒரு சூழலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அரசு சட்டப்படின்ற வேளாண் சட்டங்கள்ல இன்றைக்கு வந்து கேட்குறாங்க, ஏற்கனவே சட்டத்தில் இல்லைன்னு கேட்குறாங்க. புதிய சட்டங்கள் தான் இப்போ கொண்டு வரீங்க நீங்கள். அப்படி புதிய சட்டங்கள் கொண்டு வரும்போது இதில் குறைந்தபட்ச ஆதார விலையும் இருக்கணும் அப்படின்றத உத்தரவாதப்படுத்த போது மட்டும்தான் விவசாயிகளுக்கு ஓரளவு வருமானத்தை உத்தரவாதப்படுத்த முடியும்.
இந்தியாவே ஃப்ராக்மெண்டல் லேண்ட் ஹோல்டிங்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன நிலம் வைத்திருக்கிற விவசாயிகள் தான் இந்தியாவில் அதிகம். அதனால அதெல்லாம் உள்ளடக்கி தான் இந்த மாதிரி ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் கம்பெனியெல்லாம் உருவாக்கி இந்த சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கிறது. அதனால எவ்வளவு சிறிய விவசாயியாக இருந்தால் கூட இந்த சட்டத்தில் அவங்களுக்கு அதிக பலன்கள் கிடைக்கும்.